Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், இந்தியா ஜெயிச்சிட்டாங்களே ஆஸ்திரேலியாக்கு எதிராக. Thrashed Australia at Sydney 9 wickets one day international third one day series already தோத்துட்டோம் 2-0, அது இருக்கட்டும். இப்போ 2-1, 3-0 ஆகாமல் ஒயிட் வாஷ் ஆகாமல் வந்த வரைக்கும் சந்தோஷம் தான். ஆஸ்திரேலியா தான் டாஸ் ஜெயிச்சு பேட்டிங் எடுத்துட்டாங்க. ஒரு ரெக்கார்டு ஒன்று டக்குன்னு சொல்கிறேன். 18வது வாட்டி consecutive time India lost the toss in one day international. ஆமாம், இந்த சீரீஸ்லேயே 3 டாஸும் தோத்தோம். இதுக்கு முன்னாடி 15 டாஸ் தோற்றுருக்கோம் ஓடிஐயில். அது இருக்கட்டும். ஆஸ்திரேலியா 236 தான் எடுக்க முடிஞ்சது, all out. India 237 for 1, 38.3 ஓவர்ஸில். சிட்னி பொதுவாகவே ஸ்பின்னர் ட்ராக், இப்போ எல்லாமே ட்ராக் எல்லாமே மாறிட்டே வருது. அண்ட் ஓப்பனிங் அவங்க 61 ஹெட் அண்ட் மார்ஷு, அது ஒண்டி தான் ஹையஸ்ட்டு. அப்புறம் ஃபோர்த் விக்கெட் அவங்களுக்கு ஒரு 59 ரன்ஸு ஆஸ்திரேலியா சொல்கிற பேட்டிங் பண்ணும்போது. அண்ட் லாஸ்ட் 7 விக்கெட் 53 ரனில் இந்தியா அவுட் பண்ணிட்டாங்க. இவ்வளோ லாஸ்ட் 5 விக்கெட்ஸ் 38 ரனில் ஆஸ்திரேலியா அவுட்டு. 46 ஓவர் தான் விளையாண்டாங்க, ஃபுல்லாக கூட விளையாட முடியல. குல்தீப் யாதவ் விளையாட வைங்க வைங்கன்னா சிட்னியில் விளையாட வைப்பாங்கன்னு தெரியும்னு அதே மாதிரி விளையாட வச்சாங்க. நிதிஷ் ரெட்டிக்கு பதில் குட் he போல். ரேன்ஷோ தான் அவங்களுக்கு 56 ஹையஸ்ட். அப்புறம் மிச்சல் மார்ஷ் 41, மேத்யூ ஷார்ட் அவர் ஒரு 30 ரன் எடுத்தார். Harshit Rana very good bowler, yes good, 4 for 31. Washington Sundar 2 for 44. Full 10 over கொடுங்கப்பான்னு அன்னிலேருந்து கெஞ்சிட்டே இருந்தான். இன்றைக்கி தான் போட்டார் ஃபுல் 10 over. 2 for 44. Siraj, Prasidh Krishna, Axar Patel, Kuldeep ஆளுக்கு ஒரு விக்கெட்டு. ஸோ யாருமே விக்கெட்லெஸ் இல்லை. 236 இந்த கிரவுண்டில் சிட்னியில், அதுவும் விராட் கோலி அண்ட் ரோஹித் சர்மா இந்த ஃபார்மில் இருக்கும்போது நோவே. 336 இருந்தால் கூட அங்கே அடிச்சிருப்பாங்க. Form is temporary, class is permanent. Rohit and கோலியோட கிளாஸை பற்றி சொல்லணுமா என்ன? இன்றைக்கி ரொம்ப அட்டாக்கிங் மூடில் இருந்தாங்க. சேசிங் 238 தான். அண்ட் தேர்ட் ஒன் டே கண்டிப்பாக ஸ்கோர் பண்ணுவாங்கன்னு தெரியும், ஸ்பெஷலி கோலி. ஏன்னா 2 டக்குக்கு அப்புறம் அவர் வராரு. அந்த மாதிரி கிளாஸ் பேட்ஸ்மேனை எத்தனை நாள் ஸ்கோர் பண்ணாமல் இருக்க முடியும்? அதுவும் இல்லாமல் இப்போ சவுத் ஆஃப்ரிக்கா அண்ட் நியூசிலாந்து கூட 3-3 ஒன் டே இருக்கு அட் ஹோம் அடுத்த மாதத்துலேருந்து. ஸோ அதுக்கு இதில் மட்டும் ஸ்கோர் பண்ணனா அவரை ட்ராப் பண்ணியிருப்பாங்க. கில்லு 24 ரன்ஸ் தான் ஓப்பனிங்கில். Rohit Sharma opening 61, second wicket unbeaten partnership 168 run. Rohit Sharma 121, 13 4 3 6ல். அப்புறம் விராட் கோலி 74 not out, 81 பால்ல 7 4. ஸ்டார்க்கு, ஜாம்பா, நேதன் எலிஸ் யாருக்குமே விக்கெட் இல்லை. ஹேசல்வுட்டுக்கு மட்டும் 1 for 23. Right, ஏகப்பட்ட ரெக்கார்டு இன்றைக்கி ஒஞ்சிடுச்சுங்க. ஆமாம், ரோஹித் 73 அட் அடிலைடு இதுக்கு முன்னாடி மேட்ச்லேயே எடுத்தார். இது 33வது ஒன் டே 100 அவருக்கு. அவர் இன்சைட் அவுட் ஷாட் ஒன்று விளையாண்டார் பாருங்க ஜாம்பாவை, between extra cover and long off, super shot, 6 தான் அது. அதே மாதிரி ஸ்லாக் ஸ்வீப் ஒன்று பண்ணார் ஜாம்பாவை, அதுவும் 6 வெளில போய் விழுந்தது. ரோஹித் அண்ட் விராட் கோலி ரெண்டு பேருமே சேர்ந்து கிட்டத்தட்ட 26,000 ஒன் டே ரன்ஸ் அடிச்சிருக்காங்க பிட்வீன் தம். சாதாரண பிளேயராக நான் அவங்களாம் ரோகோ அப்படி தானே கூப்பிடுவோம். ரோகோன்னா ஸ்டாப் ஹிந்தியில். இது வந்து ரோஹித் அண்ட் கோலி. இது அவங்களோட 19th one day international partnership, 100 partnership சொல்கிறேன். மூணாவது ஹையஸ்ட் இது ஹிஸ்ட்ரியிலே.
ஃபர்ஸ்ட் ரெண்டு யாருன்னு கேட்பீங்க. டெண்டுல்கர் அண்ட் கங்குலி 26 வாட்டி 100 பார்ட்னர்ஷிப்பு. அப்புறம் தில்ஷான் அண்ட் சங்கக்காரா ஸ்ரீலங்கன் 20 வாட்டி 100 பார்ட்னர்ஷிப். கோலி செம, ஏன்னா அவர் உள்ளே வரும்போது பயங்கர சவுண்டு. சிட்னியை 40,000 பேர் வந்து பார்த்தாங்க, க்ரௌடு ஃபுல்லு. அவர் உள்ளே என்டர் ஆகும்போது இவ்வளோக்கும் 2-0 அவுட் ஆகிட்டு வரான்னு தெரியும், அவங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக இவர் என்னைக்காவது ஒரு நாள் கிளிக் பண்ணுவார், இன்னைக்கு பண்ணுவார்னு. அண்ட் மோஸ்ட் ப்ராப்ளி தான் லாஸ்ட் மேட்ச் அவங்க ரோஹித் அண்ட் கோலிக்கு இன்னும் ஆஸ்திரேலியாவாக இருக்கும். ஏன்னா அடுத்த சீரீஸ் இன்னும் 3 வருஷம் இருக்குது, அது வரைக்கும் ஒன் டே விளையாடுவாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா டெஸ்ட் T20 already retire இது ஆயிடுச்சு, நமக்கு ரிட்டையர் ஆகிட்டாங்க இவங்களாம். So crowd was very happy. Straight drive ஒன்று விளையாட பாருங்க மிச்சல் ஸ்டார்க்கு வந்த உடனே ட்ரீட் டு வாட்ச். அதெல்லாம் கோலி அதெல்லாம் மிஸ் ஆக போதேன்னு போது கொஞ்சம் கவலை, வருத்தமாக இருக்குது ஏன்னா. அண்ட் விராட் கோலியோட செகண்ட் ஹையஸ்ட் ரன் கெட்டர் ஆகிட்டாருங்க ஒன் டே ஹிஸ்ட்ரியிலே. ஆமாம், சர்பாசிங் சங்கக்காரா தான் இதுக்கு முன்னாடி 14,234 ரன் எடுத்து வச்சிருக்காரு மனுஷன் சங்கக்காரா. அதை பீட் பண்ணார் இன்னைக்கு விராட் கோலி. அப்போ ஃபர்ஸ்ட் யார்? நம்ம டெண்டுல்கர் தான் 18,426 ரன் எடுத்து வச்சிருக்காரு அவரு. யாராவது கிட்ட வாங்க பார்ப்போன்ட்டுன்னு. ரைட், ரோஹித் சர்மா வந்து சும்மாவா அவரோட ரெக்கார்டும் கொஞ்சம் டக்குன்னு சொல்லிட்டு முடிச்சிடலாம். அவர் வந்து வீரேந்தர் சேவாக், அவர் இது வரைக்கும் 15,758 ரன் அடிச்சிருக்காரு ஷேவாக். எல்லா ஃபார்மேட்டும் சேர்ந்து இன்டர்நேஷ்னலில் ஒன் டே T20 டெஸ்டெல்லாம் இந்தியாவுக்கு ஆஸ் அ ஓப்பனர். அதை இன்னைக்கு ஓவர்டேக் பண்ணிட்டார் Rohit Sharma in all three format as a ஓப்பனராக. அதே மாதிரி சச்சின் டெண்டுல்கர் இது வரைக்கும் 45 100 அடிச்சிருக்காரு as a opener all format, அதையும் ஈக்குவல் பண்ணிட்டாரு நம்ம Rohit Sharma. 10th man in history 50 international 100. ஆமாம், ஒரு 50 அடிக்கவே கஷ்டமாக இருக்கு, 50 100 அடிச்சு வச்சிருக்காரு இன்டர்நேஷ்னலில். ஒருத்தர் 100 100 அடிச்சிட்டாரு, தெரிஞ்சிருக்கோங்க யாருக்குன்னு, Tendulkar. So 10th man in history. பாக்கி 9 பேர் யாருன்னு கேட்பீங்க, தேடி பாருங்க கூகுளில். ஓகே, அப்புறம் இது ஓப்பனராக 49 செஞ்சுரி ஒருத்தர் அடிச்சு வச்சிருக்காரு. யார்? டேவிட் வார்னர், அவர் தான் ஹையஸ்ட். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சச்சினும் ரோஹித் சர்மாவும் தான் 45 செஞ்சுரி ஆஸ் அ ஓப்பனராக. மோஸ்ட் 100 வர்சஸ் ஆஸ்திரேலியா, அதுவும் ரெக்கார்டு பண்ணிட்டார் ரோஹித். ஆமாம், 9 100 ஈக்குவல் சச்சின், சச்சின் 9 100. ரோஹித் 49 இன்னிங்ஸில் அடிச்சிட்டாரு, டெண்டுல்கர்னு 70 இன்னிங்ஸ் ஆச்சு அடிக்க. அதே மாதிரி விராட் கோலி மூணாவது 8 100 அடிச்சிருக்காரு 51 இன்னிங்ஸில். இதெல்லாம் சம் ஆஃப் the records இவங்க அடித்தது. ரெக்கார்டு அடிக்கலைன்னா தான் நம்ம வேதனையோ இல்லை யோசிக்கணும். ரெக்கார்டெல்லாம் சர்வசாதாரணம் உங்களுக்கு. அதே மாதிரி முடிஞ்சு போச்சா. இப்போ 5 T20 இருக்குது, 29ஆம் தேதியில ஸ்டார்ட் வெட்னஸ்டேலேருந்து. அண்ட் எல்லா இடத்துலையும் விளாட்றாங்க, கேன்பரா, மெல்பர்ன். கடைசி ஒன் டே வந்து பிரிஸ்பனில் நவம்பர் 8 அஞ்சாவது ஒன் டே, அஞ்சாவது T20. அதை பற்றி ரிவ்யூலாம் எடுத்துட்டோம். அதுக்குன்னு தனி ஸ்குவாட் அது ஒன்று இருக்குது, அதை பற்றி நம்ம அப்புறம் பேசுவோம். இப்போதைக்கு தான் well played Rohit Sharma and Virat Kohli. Harshit Rana ஒரு நல்லா போலிங் போட்டார். ரைட் பிளே ரோஹித் சர்மா தான் மேன் ஆஃப் the match. பொறுமையாக பார்த்தது நன்றி. Like, comment, share and subscribe. Thank you so much.